ஓம் ஸ்ரீ விளக்கேத்தி சித்தர் திருவடிகள் சரணம். ஓம் க்ரீம் க்ளீம் தீப ஸ்தம்போலிப பிரகாசாய வித்மகே. ஓம் என்று ஜெபித்து தீபத்தை ஏற்றி வழிபாட்டை தொடங்கினோம். ஓம் ஸ்ரீலாஸ்ரீ சின்னவாத்தியார் வேங்கட்ராம சித்தரையை போற்றி போற்றி போற்றி. ஓம் காஞ்சி மகா பெரியவா போற்றி போற்றி போற்றி. ஓம் காகபுஜண்ட சித்தரை போற்றி, போகர் சித்தரை போற்றி, பதினெட்டு சித்த பெருந்தகைகளை போற்றி, தலையாய சித்தர் அகஸ்தீசனே போற்றி போற்றி போற்றி. இன்று ஏழாம் நாள். ஏழாம் நாளில் திதி சப்தமி, அலங்காரம், வடிவம் சாம்பவி துர்க்கை, தைரியத்தை வரவழைக்கக்கூடியது. ஏழு எட்டு ஒன்பது ஆகிய நாட்கள் சரஸ்வதிக்குரிய விரத நாட்களாகும். சரஸ்வதியை துதித்து ஜெபித்து அவருடைய காயத்ரி மந்திரத்தை உச்சரித்து அவருடைய திருநாமத்தை நூற்றி எட்டு முறை உச்சரித்து அன்னையை ஆராதிக்க நல்ல ஞானமும் தைரியமும் நல்ல கல்வியும் கிடைக்கும் என்பது உறுதி. இன்றைய பிரசாதமாக வெண்பொங்கலும் சுண்டக்கடலையும் வழங்கப்பட்டது. நவராத்திரி குழுவில் அந்தந்த நாளுக்குரிய பூ பிரசாதம் என்று தனித்துவம் உள்ளது. அப்படி செய்ய இயலாதவர்கள் ஏதேனும் ஒரு பிரசாதத்தை படைத்து அம்மனை வழிபட்டு வந்தால் அம்மனின் அருள் பெற்று ஆசி பெற்று திண்ணமாக வாழலாம் என்பதில் மாற்று கருத்து இல்லை. எப்படியும் வாழலாம் என்ற இந்த சமூகத்தில் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று திட்டமிட்டு இந்த பூஜை புனஸ்காரங்களை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்ல வாய்ப்பு கொடுத்த முப்பெரும் தேவியர்களுக்கும் நன்றியும் சரணமும்.
எதுவும் எங்களுடையதல்ல, அனைத்தும் உங்களுடையதே அருளாளா அருணாச்சலா. இப்படியான இறை சேவைக்கு நீங்களும் உதவிடலாம். உதவிகள் வரவேற்கப்படுகின்றன. உதவிகளுக்கு வருமான வரி விலக்கு டுவெல் ஏ மற்றும் எயிட்டி ஜி உள்ளன. உங்கள் இல்லங்களில் நடக்கும் விசேஷ காலங்கள், பூஜை காலங்கள், திருவிழா நாட்கள், திருமண நாள், பிறந்த நாள் போன்ற நாட்களில் நீங்கள் இப்படியான இறை சேவைக்கு உதவிடலாம்.
இந்த கொலு பூஜையில் நவராத்திரி விழாவில் அதிகமாக அப்பகுதியில் உள்ள சிறுவர்களை அழைத்து வந்து தனது பெற்றோர்கள் ஆர்ப்பரித்து அன்னையை ஆராதித்து வணங்கி வருகின்றனர். இந்த பூஜை காலங்களில், இந்த திருவிழா நாட்களில் அவரவர்கள் வேண்டிய அனைத்து வளங்களையும் அம்மன் கொடுத்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்பதே எங்களுடைய பிரார்த்தனையும் சங்கல்பமும் ஆகும்.
Ramji Trust ஸ்ரீ ஆனந்த சாய் அன்னதான சேவை மூலம் சாலையோரம் கைவிடப்பட்ட முதியோர்களுக்கும் மாற்றுத்திறனாளர்களுக்கும் சாதுக்களுக்கும் உணவு வழங்கி வருகின்றோம் என்பது நேயர்கள் அறிந்ததே. இந்த தீபாவளி நாளில் அவர்களுக்கு புத்தாடை அணிவித்து இனிப்புடன் சிறப்பான உணவு கொடுக்கலாம் என்று தீர்மானித்துள்ளோம். அதற்காக நீங்கள் உங்கள் தரப்பில் புத்தாடைகளோ இனிப்புகளோ அல்லது உணவு தயாரிக்க பொருள்களோ அல்லது நிதியாகவோ கூட நீங்கள் கொடுத்து உதவலாம். நன்றி.